நடிகர் சூப்பர் குட் சுப்பிரமணி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அவருக்கு புற்றுநோய் நான்காவது ஸ்டேஜில் இருப்பதாக மருத்துவ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தொடர்ந்து சிகிச்சையில் இருந்த அவர் மே பத்தாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருக்கு வயது ஐம்பத்தி எட்டு. அவரது மறைவு திரைத்துறையில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் இருந்தவர் சூப்பர் குட் சுப்பிரமணி. இவர் தனது ஆரம்ப காலத்தில் சூப்பர் குட் பிலிம்ஸ் நிறுவனத்தில் வேலை பார்த்ததால் இவரது பெயருடன் சூப்பர் குட் என்ற பெயரும் ஒட்டிக்கொண்டது. பெரும்பாலான காமெடி படங்கள், குணச்சித்திர படங்கள் என மக்கள் மனதில் இடம் பிடிக்கும் அளவுக்கு தான் ஏற்று நடிக்கும் கதாபாத்திரங்களை உள்வாங்கி சிறப்பாக நடிக்கக்கூடியவர் என்று பெயர் பெற்றவர். இவர் இயக்குனர் பா ரஞ்சித்தின் காலா, மாரி செல்வராஜின் பரியேறும் பெருமாள், ஞானவேலின் ஜெய் பீம் போன்ற படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். அதே நேரத்தில் இவர் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் தான் அதிகம் நடித்துள்ளார். அதே போல முண்டாசுப்பட்டி படத்தில் அட்டகாசமான நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருப்பார். இது மட்டுமில்லாமல் பாமரன் என்ற படத்தில் முதன்மை கதாபாத்திரமாகவே நடித்திருப்பார். இவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார் என்ற தகவல் அனைவருக்கும் அதிர்ச்சி அளித்தது. புற்றுநோயில் பாதிக்கப்பட்டுள்ளது தெரிந்த பின்னர் சிகிச்சை மேற்கொண்டு வந்த காலத்திலேயே தான் கடைசியாக நடித்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரி படத்திற்கான டப்பிங்கை மிகவும் சிரமப்பட்டு பேசினார். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி அனைவருக்கும் ஷாக் கொடுத்தது. தான் கமிடான படத்தில் தனது அனைத்து வேலைகளையும் முடித்துக் கொடுத்ததை பலரும் பாராட்டினார்கள். சூப்பர் குட் சுப்பிரமணி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த தகவல் திரைத்துறையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இவரது குடும்ப சூழல் குறித்து தெரிந்து கொண்ட நடிகர்கள் ரஜினிகாந்த், சத்யராஜ், சிம்பு, கார்த்தி, சாந்தனு, சிவகார்த்திகேயன், சமுத்திரக்கனி, விஜய் முத்து, பூச்சி முருகன், கே பி ஒய் பாலா, இயக்குனர் சங்கம், எழுத்தாளர் சங்கம், நடிகர் சங்கம், இயக்குனர் ஜவஹர் மித்ரன் மற்றும் வீர அன்பரசு உள்ளிட்ட பலர் இவரது குடும்பத்தினருக்கு நிதி உதவி செய்தனர். நடிகர் கார்த்தி இவரது குழந்தைகளின் கல்விச் செலவை ஏற்றுக்கொள்வதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். தமிழ் சினிமா கொண்டாட மறந்த கலைஞரில் இவரும் ஒருவர் என்பதுதான் உண்மை.